வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ச்சியாக தமிழ் மக்களை ஏமாற்றி வரும் நிலையில் தற்போது அதன் ஒரு செயற்பாடே தமிழ் பொது வேட்பாளர் என்று எஸ் இன்பம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல பிரச்சார நடவடிக்கைகளும் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் பூர்த்தியாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதி மயானம் ஒன்றிலிருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தல் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்ட நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் கணேசராஜா உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் பதவி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார். பெருநாட்டின் முன்னாள் ஜனாதிபதி அல்பர்டோ புஜிமோரி காலமாகியுள்ளார். ஈரான் தனது ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு அனுப்பியதை தெளிவுபடுத்தும் புதிய செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்ட தேர்தல் பிரச்சார பணிக்கு அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் இடையூறு ஏற்பட்டுள்ளது. இன்று பகல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் ஜெகதீஸ்வரன் தலைமையில் கிளிநொச்சி நகர் பகுதியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் உட்பட கட்சியின் செயற்பாட்டாளர்களால் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை தெளிவுபடுத்தும் பிரச்சார பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருந்த நிலையில் அங்கு வந்த கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனுடன் முரண்பட்டுள்ளதுடன் பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு இடையூறு ஏற்படுத்தி துண்டு பிரசுரங்களையும் பறித்தெடுத்துள்ளனர். இந்நிலையில் அங்கு சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டு குழப்பமான நிலை காணப்பட்டுள்ளது. அதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணம், திருநெல்வேலி, பாற்பண்ணை பகுதியில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் தலைமையில் இந்த பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நல்லூர் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் வாசுகி சுதாகர் மற்றும் செயற்பாட்டாளர்களால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து மக்களுக்கு தெளிவூட்டப்பட்டதுடன் துண்டு பிரசுரங்களும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ச்சியாக தமிழ் மக்களை ஏமாற்றி வரும் நிலையில் தற்போது அதன் ஒரு செயற்பாடே தமிழ் பொது வேட்பாளர் என்று எஸ் இன்பம் தெரிவித்துள்ளார்.
தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு தொடர்ச்சியாக தமிழ் மக்களை ஏமாற்றி வரும் நிலையில் தற்போது அதன் ஒரு செயற்பாடே தமிழ் பொது வேட்பாளர் என்று எஸ் இன்பம் தெரிவித்துள்ளார். இன்று அவர் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
அவர்கள் வெறுமனே தேர்தல் காலத்தில் தான் தங்கள வித்துவங்களை காட்டுகின்றார்கள். நாங்கள்லாம் தமிழ் மக்களுடைய தலைவர்கள் என்றும், நாங்கள்லாம் தமிழ் தேசியத்தில் உறுதியாக இருக்கின்றவர்கள் என்றும், சிங்கள பேரினவாதத்துக்கு நாங்கள்லாம் சிம்ம சொப்பமாக இருக்கிறோம் என்றவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற சக்திகள். அப்ப இவர்கள் தமிழ் மக்களை மிக நுட்பமாக ஏமாற்றி கொண்டு வருகின்றார்கள். அந்த ஏமாற்று வடிவத்தினுடைய உச்சக்கட்டம் தான் இந்த தமிழ் பொது வேட்பாளர்கள். அப்போ குரங்குன்ற கையில மாலையை கொடுத்து கோபுரத்தில் ஏற்றி விட்டாலும் அது தன்னுடைய குணத்தை தான் காட்டும். அதே போல நான் அடிச்சு சொல்றேன், பொது வேட்பாளர்கள் வெற்றி பெற்றாங்க, இல்லாட்டி தோல்வி அடைஞ்சாங்க, இல்லாட்டி அதை பலவீனம் அடைஞ்சாங்க, அதால எந்த ஒரு பிரயோசனமும் தமிழ் மக்களுக்கு கிடைக்க போறதில்லைன்னு அப்ப ஆகவே இந்த இவர்கள் இந்த இனம் முள்ளிவாய்க்கால் அழிப்புக்கு துணை நின்ற சக்திகள் இதுக்கு பெரும்பான்மையாக இருக்கின்றார். அப்ப இவர்கள் தான் அரசியல் முள்ளிவாய்க்கால உருவாகிறதுக்கு இன்றைக்கு காரணமாகவும் இருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் இதை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். மக்களுக்கு உள்ளே சரியான அரசியல் கொண்டு போகாதபடியாக தான் மக்கள் என்று குழம்பி இருக்கின்றார்கள். இப்போ குழம்பின குட்டையில மீன் பிடிக்கிறதுக்கு தெற்கிலிருந்து நிறைய பேர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ தெற்கிலிருந்து வார நிறைய பேருக்கு வாக்கு வீதங்கள் அளி அளிக்கப்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதில் அதற்கு சாரா சார்பாக ஒவ்வொரு அணி இங்கே செயற்படுகின்றது. அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் தெளிவாக நம்புகின்றோம், இதில் பொது வேட்பாளர் வந்து ஒரு சவாலுக்கு உட்படுகின்ற ஒரு நபராக காணப்படுகின்றார். கடந்த காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களுடைய தேசிய நலனுக்கு எதிராக செயற்பட்ட பொழுது இந்த பொது கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற அரசியல் ஆய்வாளர்களும் எழுத்தாளர்களும் எழுதினவர் எப்படி என்று சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசியத்தை கரைக்குது சிதைக்குது என்று எழுதி கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த பொது வேட்பாளர் வந்து இதை விட இனி அதிகமாக சிதைக்க போயினும் சீரழிக்க போயினும். அப்ப இவை என்னத்தை எழுத முடியும்? என்ன என்ன இவைகளுக்கு முது அந்த நேரத்தில் முதுகெலும்பு இருக்குமா எழுதுறதுக்கு? முதுகெலும்பு தமிழ் தேசிய கூட்டமைப்போ அல்லாட்டி இந்த பொது வேட்பாளர்களோ அல்லாட்டி அதுக்குள்ள இருக்கிற கட்டமைப்புல உள்ள ஏனைய அரசியல் கட்சிகளோ தலைவர்களோ இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைக்கு எதிராக செயற்படணும் அல்லாட்டி அதை சீரழிக்கணும் சிதைக்கணும் என்று சொல்லி எழுத முடியுமா? முடியாது என்று கூறி முடிக்கிறேன்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல பிரச்சார நடவடிக்கைகளும் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் பூர்த்தியாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல பிரச்சார நடவடிக்கைகளும் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் பூர்த்தியாகும் என தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இருபத்தி ஓராம் திகதி காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரையில் வாக்காளர் தேர்தலில் வாக்களிக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் பதிமூவாயிரத்து நானூற்று பதினேழு வாக்குச்சாவடிகளில் வாக்களிப்பு செய்ய முடியும். தேர்தலில் வெற்றியீட்டும் ஜனாதிபதி வேட்பாளர் பதவி பிரமாணம் செய்து கொண்டு பத்து முதல் பன்னிரண்டு நாட்களுக்குள் நாடாளுமன்றத்தை கலைக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு நாடாளுமன்றத்தை கலைத்து முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி நான்கு நாட்கள் வரையிலான காலப்பகுதிக்குள் நாடாளுமன்ற தேர்தலை நடாத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேவை ஏற்பட்டால் தேர்தல் நடாத்துவதற்காக அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு முதல் அறுபத்தி ஆறு நாட்களை எடுத்துக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஜனாதிபதியின் விருப்பத்திற்கு ஏற்ப நாடாளுமன்றை கலைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். அல்லது தற்போதைய நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் நிறைவடையும் வரையில் நாடாளுமன்ற அமர்வுகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதி மயானம் ஒன்றிலிருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு களவாஞ்சிக்குடி பகுதியில் மயானம் ஒன்றில் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. தேற்றாத்தீவு மயானத்தில் இருந்து மீட்கப்பட்டுள்ள குறித்த சடலம் அடையாளம் காணப்படவில்லை என்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ள களுவாஞ்சிக்குடி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலம் காணப்பட்ட இடத்தில் சமய வழிபாடுகள் இடம்பெற்றதற்கான தடயங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்கு நரபலி பூஜைகள் எதுவும் நடத்தப்பட்டதா என்பது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலம் சிதைவடைந்த நிலையில் காணப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக களுவாஞ்சிக்குடி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் திகதி ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் மேற்படி பரீட்சை டிசம்பர் மாதம் இருபதாம் திகதி வரை நடைபெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மட்டக்களப்பு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்று இரவு மட்டக்களப்பு ஏறாவூர் புன்னைக்குடா வீதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் ஏறாவூர் தளவாய் பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு அகவையுடைய அஜித்குமார் என்பவரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிகையில், உந்துருளியில் பயணித்த இவர் சிறிய ரக உழவு இயந்திரத்தில் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பான விசாரணைகளை ஏறாவூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி எல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தல் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி எல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தல் நடைபெறவுள்ளதாக காலி மாவட்ட தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். எல்பிட்டிய பிரதேச சபைக்கான வேட்புமனுக்களை கையளிக்கும் கால அவகாசம் நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்த நிலையில் வேட்புமனு நிராகரிப்பு கால அவகாசம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை வழங்கப்பட்டிருந்தது. அதன்படி மொத்தம் ஒன்பது பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளும் இரண்டு சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்களை கையளித்திருந்தன.
திருகோணமலை மாவட்ட நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் கணேசராஜா உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பதவி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார்.
திருகோணமலை மாவட்ட நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் கணேசராஜா இன்று நீதிச்சேவை ஆணைக்குழுவால் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பதவி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து ஜெனப் ஃபயாஸ் ரசாக் மாவட்ட நீதிபதியாகவும் ஜீவராணி கருப்பையா பிரதம நீதவான் நீதிமன்ற நீதவானாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதிதாக நியமிக்கப்பட்டவர்கள் இன்றைய நாள் மேல் நீதிமன்ற நீதிபதி அன்னைலிங்கம் பிரேம் சங்கர் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். பெரு நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ஆல்பர்டோ புஜிமோரி காலமாகியுள்ளார்.
பெரு நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ஆல்பர்டோ புஜிமோரி தனது எண்பத்தாறாவது அகவையில் நேற்று காலமானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொடக்கம் இரண்டாயிரமாம் ஆண்டு வரை பெருவை ஆட்சி செய்த இவர் மீது மனித உரிமை மீறல்கள், ஊழல் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தது. இதன்போது ஊழல் மோசடிகள், மனித உரிமை மீறல்கள் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளால் பதவி நீக்கம் செய்யப்பட்டு நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். அதன் பின்னர் குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டதுடன் இருபத்தி ஐந்து ஆண்டுகால சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. இதனிடையே கடந்த பதினைந்து ஆண்டுகளின் பின்னர் சிறை தண்டனையில் இருந்து விடுவிக்கப்பட்ட அல்பர்டோ புஜிமோரி புற்றுநோயால் பீடிக்கப்பட்ட நிலையில் தற்போது உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் தனது ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு அனுப்பியதை தெளிவுபடுத்தும் புதிய செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளன.
ஈரான் தனது ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு அனுப்பியதை தெளிவுபடுத்தும் புதிய செயற்கைக்கோள் படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மேக்சர் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் செயற்கைக்கோள் படங்களில் செப்டம்பர் நான்கு அன்று ரஷ்யாவின் அஸ்ட்ராகான் பகுதியில் உள்ள போர்ட் ஏலியா துறைமுகத்தில் இந்த கப்பல் இருந்ததை உறுதி செய்துள்ளது. இந்த ஏவுகணைகள் உக்ரைனில் தாக்குதல் நடாத்த பயன்படலாம் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஈரான் மற்றும் ரஷ்யா இடையிலான பாதுகாப்பு கூட்டாண்மை வளர்ச்சியடைந்து வருவதை காட்டும் இந்த செயற்பாடு உக்ரைனில் நடக்கும் போரில் மிக பாரிய படிநிலையாக கருதப்படுகிறது. இந்த ஏவுகணைகள் உக்ரைனுக்கு மிக பாரிய ஆபத்தை உருவாக்குவதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதியில் ஈரான் ரஷ்யா இடையிலான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் வழங்கப்படலாம் என்று கணிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.